தமிழ்நாட்டின் இதயத்திலிருந்து, பண்டைய ஞானமும் வளமான மண்ணும் ஒன்றாகச் சந்திக்கும் இடத்தில் ஒரு தூய்மை மற்றும் ஆரோக்கியத்தின் வாக்குறுதி பிறக்கிறது.
Valluvan
Vitamins அறிமுகம். ஒவ்வொரு விதையிலும் ஞானம், ஒவ்வொரு துளியிலும் ஆரோக்கியம்.
நாங்கள் உங்களுக்கு கொண்டு வருகிறோம்.
தங்கம் போன்ற ஆரோக்கிய மஞ்சள், பசுமைமிக்க அரைச்செறிந்த தேங்காய், பாரம்பரிய கனிவான சிறுதானியங்கள், முருங்கை மற்றும் வேப்ப இலை தூள்கள் மற்றும் இயற்கையாக சுத்தம் செய்யப்பட்ட எண்ணெய்கள். நேரடியாக விவசாய கைவினையிலிருந்து உங்கள் கைகளுக்கே. ஒவ்வொரு தயாரிப்பும் இயற்கையானது, மண்ணையும் மக்களையும் மதிக்கும் கைகளால் பேக்கிங் செய்யப்பட்டது.
ஏற்றுமதி செய்யும் வகையில் நாங்கள் தயார்.
இந்தியாவின் நம்பகமான துறைகளிலிருந்து உங்கள் உலக வணிக அறைகளுக்கே நேராக கொண்டு வருகின்றோம். இன்று எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். உங்கள் நலனுக்காக இயற்கையை வேலை செய்ய வையுங்கள், வள்ளுவன் விட்டமின்ஸுடன்.